உலகத்திலே உள்ள மனிதர்களை பாவத்திலே இருந்து விடுதலை ஆக்கவும், பாவத்தின் சக்தியிலே இருந்து வெற்றி பெற நடத்தவும் சக்தியுள்ள ஒரே ஒரு தெய்வம், ஒரே ஒரு ஆண்டவர் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான். எபிரேயர் நிருப ஆக்கியோன் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியர் என்று விளக்குகிறார். குற்றமில்லாமல் இருந்தவர், ஒரு மாசு மறுவு இல்லாதவர், பாவிகளுக்கு விலகி இருந்தவர், வானங்களிலே உயர்ந்தவர் ஆண்டவராகிய இயேசு மட்டும்தான். ஆகவேதான் அவர் ஆராதனைக்கு பாத்திரர், அவர்தான் பரிசுத்தர், அவரை மட்டுமே பரிசுத்தர் என்று நாம் ஆராதிக்கிறோம். ஆகவே அந்த பரிசுத்த தேவனை ஆராதிக்க ஆராதிக்க நாமும் பரிசுத்தம் அடைகிறோம்.